திருப்பத்தூர் மாவட்டத்தில் எழுச்சி பயணித்து மேற்கொள்ள இருக்கின்ற இன்றைக்கு காலையில் சுமார் முப்பத்தி ரெண்டு அமைப்பைச் சேர்ந்தவர்கள் அவருடைய பிரச்சனை குறித்து எங்களுடைய கவனத்திற்கு வந்தார்கள் அதை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு அமைந்த பிறகு ஆயமான கோரிக்கை நிறைவேற்றப்படும்

அதாவது அனைத்து அனைத்துணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி கிட்ட பல ஆண்டுகளாக ஏரிகள் குளங்கள்லாம் தூர்வாரப்பட தூர்வாரப்பட்டு கரையெல்லாம் பலப்படுத்தப்பட்டு மதங்களை சரியா வச்சு

மூடுவதற்கு முன்பாக அதை தொடர்ந்து நடவடிக்கை அந்த அரசு பள்ளியை மூடுவது சரியல்ல தமிழகத்திலே கல்வி கற்புடைய எண்ணிக்கை உயர்த்த வேண்டும் என்ற அடிப்படையில் தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் நிறைய அரசு பள்ளிகளை ஏற்படுத்தினோம் அப்பதான் ஒரு அறிவுபூர்வமான மாணவர்களை உருவாக்க முடியும் என்ற அடிப்படையில் தான் அதுவும் ஏழை எளிய குடும்பத்தில் பிறந்த மாணவ மாணவிகள் அந்த பகுதியிலேயே அங்கே கல்வி இருக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் அரசு பள்ளிகள் அதிகமா திறக்கப்பட்டது இந்த ஆட்சியில சரியான கவனம் செலுத்தாத இன்றைக்கு சுமார் இருநூத்தி ஏழு பள்ளிகள் அரசு பள்ளி மூடப்பட்டது மருத்துவமனைக்கு வேதனை இந்த தனி கவனம் செலுத்த வேண்டும் என்று அது திராவிட முன்னேற்ற ஆட்சி வந்தவர்கள் சட்டம் ஒழுங்கு அடியோடு சீர்கட்டு விட்டது என்று நான் எல்லா பொதுக்கூட்டத்திலையும் பேசி வரேன் இன்றைக்கு பத்திரிகிலேயே ஊடகத்திலையும் தங்க எண்ணெய் நிலவரம் வெள்ளி என்ன நிலவரம் தான் வந்தது இப்ப கொலை நிலவரத்தை பட்டியலிட்டு சொல்லுகின்ற அளவுக்கு ஒரு மோசமான சூழ்நிலை நிலவுகிறது காவல்துறை செயல்பட இந்த அரசு அனுமதிப்பில் குற்றச்செயலில் ஈடுபட்டவர்கள் அந்த காவல்துறையை கண்ட கொஞ்சம் கூட அச்சம் இல்லாத காரணத்தினால இன்றைக்கு ரவுடியுடைய ராஜ்யம் இன்னைக்கு கொலைப்பட்டியல் நீண்டுகொண்டிருக்கின்றது அது மட்டும் இல்ல இன்னைக்கு போதைப் பொருள் அதிகமாக விற்பனை செய்கின்ற காரணத்தினால போதைக்கு அடிமையாகி அதனால் ஏற்படுகின்ற விபரீதமான செயல்கள் கொலை கொள்ளை திருட்டு வலிப்பறிவு பாலியல் கொடுமை நடப்பதற்கு மூல காரணமே இந்த போதைப் பொருள் பழக்கத்திலே ஆளானவர்கள்தான் இந்த செயலி அதிகமாக ஈடுபடுவதாக எங்களுக்கு கிடைத்த தகவல் தாய் மாணவர் திட்டத்தை வந்து நேற்று வந்து

அப்பதான் மக்கள் ஏற்றுக்கொள்வாங்க ஆனா இவர்கள் எத்தனை திட்டத்தை அறிவிச்சு எத்தனை குழு போட்டாங்க சுமார் ஐம்பது திட்டத்தை அறிவிச்சு ஐம்பது குழு போட்டிருக்காங்க அந்த ஐம்பது குழு கிடப்புல கிடக்குது அது மாதிரி ஒரு திட்டத்தை அறிவிப்பாங்க அதோட அந்த திட்டத்துக்கு நல்ல அறிவிப்பு கொடுப்பாங்க விளம்பரம் கொடுப்பாங்க உங்களுடைய தொலைக்காட்சியில அழகா காட்டுவீங்க உங்களை போல இருக்கிற கேள்வி கேட்பீங்க நாங்களும் பதில் சொல்லுவோம் ஆனா திட்டத்துடைய நோக்கம் சக்சஸ் ஆகும் அப்பத்தான் அந்த திட்டத்தை நிறைவேறுவதாக அர்த்தம் ஒரு திட்டத்தை திட்டத்தை வெற்றி பெறாது திட்டத்தை நடைமுறைப்படுத்தி அந்த நடைமுறையில் சக்சஸ் ஆனா அது திட்டம் நன்றாக திட்டம் என்று மக்கள் ஏற்றுக்கொள்வார் இது வந்து வன்மியர் கண்டிக்குது வேண்டுமென்றே திட்டமிட்டு ஒரு சர்வாதிகாரி போக்க இன்றைக்கு எல்லா நாடுகளும் சரிசமமாக வரி வீத்து அதற்கு ஏற்றவாறு செயல்பட்டா தான் ஒவ்வொரு நாட்டிலையும் ஒரு பொருள் விளைவிக்கிறான் ஒவ்வொரு நாட்டிலயும் பல தொழிற்சாலைகள் அந்த தொழிற்சாலைகள் ஏற்றுமதி செய்து இப்படி வேண்டுமென்ற திட்டமிட்டு ஒரு குறிப்பிட்ட வரியிலிருந்து அதிகபட்ச வரி விதித்து ஒரு நாட்டை அணிவிப்படுத்தும் என்பது ஏற்றுக்கொள்ள முடியாது ஆலோசனை அமைப்படும் பொது இன்று நகரத்திலிருந்து வெளியேறின நீரை சுத்தப்படுத்தி அந்த பயிர்கின்ற ஏரிகளே குளங்களோ நதியில விட வேண்டும் என்பதுதான் அண்ணா திமுக அரசுடைய திட்டம் அதன் அடிப்படையில் தான் காவிரியில் நலந்தாய் வாழி காவிரி என்ற அப்போதுமான திட்டத்தை நாங்கள் அண்ணா அதிமுக அரசு கொண்டு வரப்பட்டு மத்திய அரசு அதற்கு துணை நின்று அந்த திட்டம் இன்றைக்கு செயல்படுத்தும் அதே போல எல்லா நகரத்திலிருந்து வெளியேறின்ற கழிவுகளை சுத்தம் தான் அந்த பகுதியில் இருக்கின்ற நிலத்தடி நீர் சுத்தமாக கிடைக்கும்

இது வந்து நாடு யார் வேணாலும் எந்த கட்சியில வேணாலும் இருக்கலாம் இந்த அந்த கட்சிக்கு போகக்கூடாது யாரும் தடுக்க முடியாது ஏன் இங்கதான் இருக்கிறாங்களா மத்த எல்லாம் போகலையா நிறைய எல்லாமே கட்சி மாறி மாறி இருக்கிறாங்க இப்ப அன்பராஜா கட்சியிலிருந்து நீக்கப்பட்டார் மீண்டும் கட்சியில சேர்த்துன்னு மறிய அதே மாதிரி இவர் நம்ம

பேச வேணுமோ அந்த நேரத்தில் அது பேசும் கூட்டணியை பொறுத்த வரைக்கும் இன்னும் எட்டு மாத காலம் இருக்கின்றது எட்டு மாத காலத்தில் இன்னும் பல கட்சிகள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட கூட்டணியில அண்ணா திராவிட முன்னேற்றம் பாரதிய ஜனதா கூட்டணியில எங்க கூட்டணியை தலைமையேற்று வந்து சேர்வா என்பதை தெரிவித்து நன்றி அதுக்கு வந்து காலையிலே டியூட்டர் போட்டேன். காலையிலேயே டியூட்டர் போட்டேன். அந்த டியூட்டர்ல பார்த்து